கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு புதன்கிழமை பதினெட்டாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்கள் வேலைப்பளவை குறைத்து மகிழ்ச்சியுடன் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையகமாகும். குடும்ப உறவுகளில் உங்கள் பங்குதான் முக்கியமானது. தொழிலில் வெற்றியை அனுபவிக்கிறீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்கள் முயற்சிகள் புதிய பாதையை உருவாக்கும். தொழிலில் உயர் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தில் நல்ல செய்தி வரலாம். வெளிநாட்டில் இருந்து வாய்ப்புகள் கிடைக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் திறமைகளை நிரூபிக்க நல்ல நாள். தொழிலில் உத்வேகமான சூழல் இருக்கும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி காணப்படும். பயணங்கள் உங்களுக்கு சோம்பல் குறைக்கும். கடகம் ராசி நண்பர்களே, உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். தொழிலில் எதிர்பார்த்த மாற்றம் உருவாகும். குடும்ப உறவுகள் சிரமமில்லாமல்.